நம்ம எனக்கு முன்பு தம்பி அருள் அவர்களும் சரி, தம்பி கணேஷ்குமார் அவர்களும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் பேசினாங்க. நடக்கின்ற சூழல் எல்லாம் பற்றி பேசினாங்க. ஆம், அதை பற்றி நான் இது வரைக்கும் எங்கேயும் நான் பேசினது கிடையாது. ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, ஒரு சோசியல் ரிஃபார்மர் ஐயா அவர்கள். ஐயாவை போன்று இனி யாரும் பிறக்க போவது கிடையாது. ஐயா நம் கட்சியினுடைய நிறுவனர். ஐயாவை பற்றி யாருமே தவறுதலாக பேசக்கூடாது, ஒரு சின்ன பதிவு கூட போடக்கூடாது. ஆனால் ஐயா அவர்கள் நம்முடைய குலதெய்வம். ஐயாவை சுற்றி சில தீய சக்திகள் இருந்து ஐயாவை தவறுதலாக வழிநடத்தி ஐயாவுக்கு பொய்யான செய்திகளை சொல்லி சொல்லி சொல்லியே ஒரு சூழலை உருவாக்கியிருக்கின்றார்கள். அதையெல்லாம் நாம் முறியடித்து நம்முடைய வேலைகளை நாம் செய்தால் போதும். நாம் வேகமாக நாம் முன்னேற வேண்டும். இப்போ நமக்கு ஏற்பட்டது, நம் கட்சிக்கு ஏற்பட்டது ஒரு சிறிய சறுக்கல், அவ்வளவுதான். நாம் எழுந்து நின்று வேகமாக நாம் வளர்ச்சி அடைய வேண்டும். வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம், இன்னும் வேகம் வேண்டும். அந்த வேகம் உங்களால் வர வேண்டும், இளைஞர் சங்கத்தால் வர வேண்டும். அதற்குத்தான் இளைஞர் சங்கம் தலைவர் புது புது தலைவரை நாம் நியமனம் செய்து அந்த வேகத்தை இன்னும் அதிகப்படுத்தி உங்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ அத்தனையும் நிச்சயமாக நான் செய்வேன். நீங்கள் செய்வது, உங்களிடம் நான் எதிர்பார்ப்பது அர்ப்பணிப்போடு வேகமாக களத்திலே நீங்கள் இறங்கி தைரியமாக நீங்கள் செய்ய வேண்டும், பணிகளை செய்ய வேண்டும், கட்சியை பலப்படுத்த வேண்டும், உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். ஆங்காங்கே அந்த அந்த பிரச்சனை இருந்தால் அதை போராட வேண்டும், போராட்டம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை எல்லோரும் அன்போடு கேட்டுக்கொண்டு, மீண்டும் இங்கே இருக்கின்ற நம்முடைய மேடையில் இருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும் பாட்டாளி இளைஞர் சங்கத்தின் புதிதாக பொறுப்பேற்ற இளைஞர் சங்கத்தின் தலைவராக புதிதாக பொறுப்பேற்ற தம்பி கணேஷ்குமார் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்து நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.